ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடில் ஒரு சிக்கன் உருண்டை குழம்பு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸு. இதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுட்டு அது கூட வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா, அது நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்ட பிறகு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் தண்ணியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ உருண்டை போட போகிறீங்களோ உங்களுக்கு தெரியும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம வந்து அந்த சக்கைக்கறி இருக்கும்ல, அது நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதில் கொஞ்சம் சக்கைக்கறி இருந்தது, அதை எடுத்துட்டேன். அது கூட வந்து கொஞ்சோண்டு சோம்பு ப்ளஸ் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து மல்லித்தழை, கொஞ்சம் உப்பு, இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து உடச்ச கடலை பொடி. இது வந்து நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ரெண்டு ஸ்பூன் சேர்த்தா போதும். உங்களுக்கு அதிகமாக நீங்கள் உருண்டை சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உடச்ச கடலை பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வேக வச்சுட்டு போகணும்னு அவசியம் இல்லை. குழம்பு நல்லா கொதித்து வரும்போது போட்டால் குழ உருண்டை வந்து உடையவே உடையாது. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம ஆஸ் யூஷுவல் பண்ணுற உருண்டை குழம்பை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வே பச்சை மிளகாவை மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வேணான்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் பச்சை மிளகாவை குழந்தைங்களுக்கு கொடுக்குறவங்க. நீங்கள் ஒன்ஸு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கொத்தமல்லி தழைகளை லாஸ்ட்டில் தூவிக்கோங்க. இதை வந்து நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் நம்ம இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஒன்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொ பாருங்கள். இதை வந்து பாருங்கள், உருண்டை வந்து உடச்சி காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். Thank you friends.